இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியா வீட்ட விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய பிளான்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்திருக்கு. அதாவது இவங்க கம்பெனி சைட்ல இருந்து ஒரு மிகப்பெரிய இது வந்து பார்த்தீங்கன்னா அடி விழுந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி தான். ஆனா அது எதுவும் தெரியாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் நம்ம விஜய்க்கு மட்டும் தான் வந்துகிட்டு இருக்கு. அது கூட இல்ல, அது கூட பிரச்சனையே கிடையாது. ஆனா இப்போ போர்டு மெம்பர்ஸ் அது அவங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்க சமயத்துல நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அங்க போறாரு. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அவங்களுக்கு காத்துட்டு இருக்கு. ஏன்னா முன்னாடியே அவங்க பிஏ ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னாங்க. இந்த மாதிரி தான் வெயிட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்போ வேக வேகமா வந்து அவங்க கிட்ட எல்லாத்தையுமே புரிய வச்சிருக்கணும். ஆனா நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ நல்லா குடிச்சிட்டு வந்திருக்காரு, சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்காரு. உண்மையிலேயே அது அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம். ஆனா அது விஜய் தான் வந்து பார்த்தீங்கன்னா தானா குடிச்சிட்டு வந்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு அந்த மாதிரி பழக்கமே கிடையாது. ஆனா இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான் இருந்துட்டு ஒரு ஜூஸ்ல, அதாவது வெளியே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ்ல கலந்து கொடுத்துட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு மேல இந்த கம்பெனி எல்லாமே திவாலாகிறது கன்ஃபார்ம் ஆகி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த சொத்து கம்பெனி எல்லாத்தையுமே இந்த ராஜேஸ்வரி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய பிளான் எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.